போகிறாங்க. இப்படியெல்லாம் நல்ல வேலை நடந்துகிட்டு இருக்குது. நாங்கள் ரெண்டு பேர் மட்டும் தான் உட்காந்துருக்கோம்.
பேசிகிட்டு இருக்கீங்க.
பக்கத்தில் ஒரு நாலஞ்சு பேர்.
அப்போவே நீங்கள் வீடியோ ஷூட் பண்ணீங்களா, ரெக்கார்டு பண்ணீங்களா, எப்படி எழுதுனதா? எதுவுமே இல்லை, ஃபோட்டோ மட்டும்.
அப்போ அப்போ கேமரா எடுக்கவே பயம்.
அப்போ அந்த கேமரா வாத்தியார் வாங்கி போட்டார், அது என்னாச்சு அப்புறம்? அந்த வந்துருச்சு.
அதெல்லாம் வந்துருச்சு, அதெல்லாம் நான் தூக்கிட்டு வந்துட்டேன். ஆனால் இருக்குது.
சரி.
ஆனால் இருந்தாலும் அன்றையிலிருந்து இன்னைக்கு வரைக்குமே எனக்கு ஒரு பிரச்சனை என்ன, இப்போ நம்ம நம்ம ரெண்டு பேரும் பேசிட்டு கூட நான் மொபைலில் உங்களை எடுத்துடலாம். ஆனால் எங்கள் இணையாசிரியர் இருக்கிற காமராஜ் அப்படி எடுக்கக்கூடாது பாரு.
ம் சரிங்க.
நீயும் வேலாயுதம் பேசிகிட்டு இருக்கீங்கன்னா வேலாயுதத்துடைய அனுமதியோடு தான் நீ ரெக்கார்ட் பண்ணணும்.
சரி சரி,
அவருடைய அனுமதி இல்லாமல் நீ ரெக்கார்ட் பண்ணக்கூடாது.
பரவாயில்ல, நல்லா இது. ம்
அதே மாதிரி யாரை ஃபோட்டோ எடுத்தாலும் அவங்க அனுமதியோடு தான் எடுக்கணும்.
ம்
நீ எழுதுகிற ஒரு செய்தி, அந்த செய்தி வந்து பின்னால் பிரச்சனைக்குரியதாக வந்துன்னா அந்த நபரே வந்து நான் தான் ஏன் சிவசுப்ரமணியத்தை சொன்னேன் அப்படின்னு அவர் சொல்லணும். அந்த அளவுக்கு நம்பகத்தன்மையோடு நடந்துக்கிற ஒருத்தர் தான் நீ நட்புன்னு சொல்லணும்.
ஓஹோ, நல்லா.
அதுக்காக.